இன்னைக்கான அறுவடையை பார்க்கலாம் வாங்க. 3 பீக்கங்காய், மூக்குத்தி அவரை கொஞ்சம், மிதிப்பாகல் கொஞ்சம்.
அரளிப்பூ பறிச்சுக்கிட்டோம் கொஞ்சம் சாமிக்கு நாளைக்கு.
இன்னைக்கு எங்க மாடி தோட்டத்துல காய்கறி பறிக்கிறத பார்க்கலாம் வாங்க.
வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
heartyrkjas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு உடனடியாக வரும்.
ஹாய், வாங்க பீக்கங்காயை பறிச்சுக்கலாம்.
ஹாய். அப்படியே விழுந்துறது.
இங்க பாருங்க ஒரு பீக்கங்காய், இதையும் பறிச்சுக்கலாம்.
இங்க ஒரு பீக்கங்காய்க்கு வாங்க பறிச்சுக்கலாம்.
ரேரான நாட்டு வெரைட்டி மூக்குத்தி அவரையை பறிச்சுக்கலாம். வா பேபி, கமான் பேபி.
மூக்குத்தி அவரையில் பொரியல் பண்ணுறதை விட ஊறுகாய் பண்ணால் சூப்பராக இருக்கும். மூக்குத்தி அவரையில் ஊறுகாய் செய்கிறதையும் பொரியல் செய்கிறதையும் வீடியோவாக போடுறோம், பார்க்க மறக்காதீங்க.
இந்த மாதிரி கலர் கலரா பூக்களும் கொத்து கொத்தா காய்கறிகளும் வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு உரம் கொடுக்கணும். வீட்டிலேயே எளிமையான முறையில உரம் தயாரிக்கணும்னா காய்கறி உரம் போடலாம். அந்த காய்கறி உரம் எப்படி செய்யணுங்கிறத வீடியோவை ஏற்கனவே எங்க சேனல்ல போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இங்க கொஞ்சம் பட்டாவரை இருக்கு, அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். அதுக்கும் வேணாம், செடி வந்துடும்.
Come on baby, let's go on out.
இங்கேயும் கொஞ்சம் அவரை இருக்கு, பறிச்சுக்கலாம்.
இங்க கொஞ்சம் அவரைக்காய் இருக்கு, வாங்க பறிச்சுக்கலாம். என்னால நிக்க முடியாது.
இது வெல்டிங் இல்லாத ஷேட் நெட். இந்த வெல்டிங் இல்லாத ஷேட் நெட்டை எப்படி அமைக்கணுங்கிறத ஏற்கனவே யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்கை ஐ பட்டன்ல கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
வாங்க மிதிப்பாகலை பறிச்சுக்கலாம். இதுக்கு பேர் மிதிப்பாகலாம். நான் இதுக்கு வச்ச பேர் மினி பாகல்.
இது வரமாட்டேங்குதே, வந்துருச்சு.
பாகக்காயிலே இது குட்டி வெரைட்டியாம்.
அம்மா
எங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஜனவரி அப்டேட் வீடியோ ஏற்கனவே யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
பார்க்க குத்து செய்யா இருந்தாலும் மூணு, ஆனா மூணு கத்திரிக்காய் இருக்கு.
கத்திரிக்காய் இருக்கு, வாங்க பறிச்சுக்கலாம்.
வாங்க பாய்க்கலாம்.
இது ஒண்ணுதான் இருக்குது.
வாங்க அரளிப்பூ பிச்சுக்கலாம்.
ஆமா.
இன்னைக்கான அறுவடையை பார்க்கலாம் வாங்க. 3 பீக்கங்காய், கொஞ்சமாக பட்டை அவரை, 3 பர்பிள் வரி கத்திரிக்காய், மூக்குத்தி அவரை கொஞ்சம், மிதிப்பாகல் கொஞ்சம்.
அரளிப்பூ பறிச்சுக்கிட்டோம் கொஞ்சம் சாமிக்கு நாளைக்கு.
இது மாதிரி gardening வீடியோஸ் பார்க்க hearty RKJAS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து gardening வீடியோஸ் பார்க்க மறக்காதீங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you, bye.